சைக்கிள் விழுறா, டேய் சைக்கிள் விழுறா. செத்த விடுவான். ஆக்களுக்கு மேல விழுந்தா என்ன நினைச்சு பாரு. பட்டத்துல வாங்கி இருக்க எடுப்போம்.
Ananth view அன்பு சொந்தங்களுக்கு அன்பான வணக்கம். இன்றைக்கு நாங்கள் என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்னா, இந்த பட்டம் சம்பந்தமாக தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, பட்டத்துக்கு வந்து வடமராட்சி வந்து ஃபேமஸான ஒரு இடம். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா வடமராட்சியில் பல சாதனைகள் நடக்கிறது. ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னுக்கு வந்து இந்த பட்டத்தில் ஒரு ஆள் தொங்கி இருந்தவர். இப்போ வந்து ஒரு சாதனை ஒன்று நடந்திருக்குது எங்கள்கிட்ட வடமராட்சியில் கம்பர்மலை என்ற பகுதியில் வல்வெட்டித்துறை பிரதேசத்தில். என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், சைக்கிள் ஒன்று பட்டத்தில் தொங்கி இருக்குது. அது ஒரு பெரிய ட்ரெண்டிங்காக போய் கொண்டிருக்கு. அது சம்மந்தமாக ஒரு வீடியோ தான் நான் இதில் உங்களுக்கு காட்ட போகிறேன். ஸோ Ananth வியூக்கு ஃபஸ்ட் டைமாக நீங்கள் இருந்தால் Ananth view அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
சைக்கிள் விழுறா, டேய் சைக்கிள் விழுறா.
இப்போ நீங்கள் முன்னுக்கும் பார்த்துருப்பீங்க, இப்போ இதுலேயும் பார்க்குறீங்க.
பட்டத்துல வாங்கி இருக்க எடுப்போம்.
இதுதான் அந்த வானத்தில் பறந்த சைக்கிள். அதாவது வந்து பட்ட நூலில் தொங்கி மேலே போயிட்டு கீழே விழுந்த சைக்கிள். இதுக்கு முதல் ரெண்டு வருஷத்துக்கு முன்னுக்கு ஒரு ஆள் தொங்கி பிறகு கீழே இறங்கினவர். அதே மாதிரி இந்த சைக்கிள் தான் இப்போ வானத்தில் பறந்து கீழே விழுந்த ஒரு அதிசய சைக்கிள். இந்த சைக்கிளுக்கு என்ன நடந்ததுன்னா, நின்ற இடத்துல நூல் கொழுவுப்பட்டு வானத்தில் பறந்து திருப்பி கீழே விழுந்ததுன்னு சொல்லித்தான் அந்த ஊரை தம்பியாக்கள் நான் அடித்து கேட்டிருந்தேன்.
பட்டத்துல வாங்கி இருக்க எடுப்போம்.
நான் ஃபோன் பண்ணி கேட்டிருந்ததில் சொன்னவ கொழுவுப்பட்டு தான் மேலே பறந்து கீழே விழுந்தது இந்த சைக்கிள்னு சொல்லி. இதுதான் இப்போ வடமராட்சியில் நடந்த ட்ரெண்டிங்கான சம்பவம். எப்படியும் நான் நினைக்கிறேன் இந்த சைக்கிள்காரருக்கு வீட்டை போக வீட்டுக்காரர் நல்ல சாத்து சாத்து வினம் போல இருக்குது.
ஆக்களுக்கு மேல விழுந்தா என்ன நினைச்சு பாரு.
இருந்தாலும் பாவம் தானே யாருண்டாலும். என்னண்டா இப்போ என்னண்டா ஒரு விஷயத்தை மட்டும் காட்டுறேன்னு சொல்லி போட்டு ஒன்றை மட்டும் காட்டக்கூடாதானே. இப்போ எங்களோட வடமராட்சியில் பட்டம்னு சொன்னால் ஸ்பெஷல். இன்றைக்கு வானம் வந்து கருத்து இருக்குது பாருங்க. அதனால தான் இங்கே பாருங்க எப்படி படியல் சும்மா என்னென்னு சொல்ல, ஒரு தேரை கூட இப்படி ஒற்றுமையாக இருக்க மாட்டாங்க. அவ்வளவு ஒற்றுமையோட பட்டத்தை விட்டு தேத்தி அவ்வளோ ஒரு சந்தோஷம். என்னென்னு பார்த்தா அந்த காலத்தில் நாங்களும் இப்படி தானே. பட்டம்னு சொன்னால் வடமராட்சியில் உண்மையில ஸ்பெஷல் தான்.
பட் இருந்தாலும் வேறு வேறு இடங்களே ஸ்பெஷலாக இருக்கும். வடமராட்சியில் அவ்வளோ ஸ்பெஷல். என்னென்னு சொல்கிறது, இப்போ ம மழை நேரம்ன்றபடியே கொஞ்சம் கொஞ்சம் பட்டம் தான் வானத்தில் காட்சி அளிக்க ஏற்றி விட்டுருக்கணும். இப்போ மழைன்றதால தான் இந்த பட்டம் ஏற்றின பட்டங்களையும் வலிச்சு கொண்டிருக்கணும். பாருங்க எத்தனை முச்சம் அந்த முள்ளு காவடிக்கு ஷெடில் போட்ட மாதிரி இவ்வளவு முச்ச பாருங்க. இப்போத்தைய பொடியெல்லாம் எங்கப்பா ஃபுல்லாக எல்லாம் ஃபோனுகளோடையும் அதுகளோடையும் தான் மினக்கெடு. சின்ன பிள்ளை கூட இப்போ ஃபோன் விடான். இப்போ பாருங்க துள்ளி திரிகிற வயசுல எப்படி ஓடி திரிறாங்கன்னு. அந்த நேரம் நாங்களும் சின்ன வயசுல இப்படித்தான் அம்மா அப்பாக்கள்கிட்ட காசுகள் எடுத்து கொண்டு போய் வாங்கி கொண்டு போய் பட்டம் வாங்குறது, ஈக்கிள் வாங்குறது, மூங்கில் வாங்குறது, லஞ்சித் வாங்குறது, இல்லாட்டி அம்மா சமைக்க வச்சிருக்க லஞ்சித்தை களவெடுத்து கொண்டு போய் பட்டம் லஞ்சித் பட்டம் கட்டி ஏற்றுறது. இப்போ பாருங்க எவ்வளோ பெருசு, ஆக்களை விட இந்த பட்டம் பெருசாக இருக்குது. முன்னே பாருங்க வலிச்சு கீழே பிடிப்பினும் அங்கே பாருங்க ஆளை விட ரெண்டு மடங்காக இருக்குது இந்த பட்டம். வடமராட்சியில் உண்மையில் இந்த பட்டங்களை கட்டி தாங்க சில பேர் வந்து கூடுதலாக இப்போ கடையில் அதை பிஸ்னஸாகவே கொண்டு வந்துட்டு பட்டங்கள் எல்லாம். இருந்தாலும் சில பேர் படியலாக சேர்ந்து ஒவ்வொரு சாமானை வாங்கி நீ அதை வாங்கு நான் அதை வாங்குன்னு சொல்லி பட்டத்தை கட்டி அதை ஏற்றி அந்த பட்டம் பறந்துச்சுன்னா போட்டி தானே. நீ ரெண்டடி பட்டம் ஏற்றினா நான் மூன்றடி பட்டம், அப்படி ஒரு அந்த வயசு தானே. அட்டிப்பட்டு பட்டத்தை ஏற்றி ஏற்றி பட்டத்தை தொடுத்து விட்டு பெரிய பட்டம் முன்னுக்கு நாங்கள் சாட விட்டால் அதை மாதிரி ஒரு சந்தோஷம் இல்லை. அதை விட வந்து நாங்கள் கூட அந்த சின்ன காலத்தில் இருக்க கட்டை வாழை போட்டு பட்டத்தை சாட விடுறது, புண்ணையும் கூ போட்டு கூவை விட்டு பட்டம் சாடி ஒரு குத்தொண்டு குத்துச்சுன்னா அது வேறு லெவல் கெத்து தான். இப்போ எங்களை அவ்வளோத்துக்கு அப்படியான பட்டங்கள்லாம் இல்லை. இருந்தாலும் இப்போ பெரிய பெரிய பட்டம் எல்லாம் ஏற்றினோம். மற்றது என்னென்னா இப்போ அந்த நேரத்தில் என்னென்னு சொல்கிறது, பட்டம் போட்டிக்கு ஏற்றினாலும் ஒரு சின்ன பட்டம் ஒன்று ஏற்றி போட்டு மற்ற பட்டத்துக்கு விட்டு மாட்டுறது, மாட்டி அந்த பட்டத்தை அறுத்து விடுறது, இல்லைன்னா ரெண்டு பட்டத்தையும் சேர்த்து அறுத்து விடுறது. சில பேர் வந்து சுண்ணாம்பை பூசிக்கொண்டே தாடா மச்சான் பொறுமையை பார்ப்போன்னுட்டு சுண்ணாம்பை பூசி பட்டத்தை அறுத்து விடுறது. அப்பா அதெல்லாம் ஒரு லைஃப். இப்போ இங்கே பாருங்க என்னன்னு சொல்கிறது, வேலி வெறிறது கூட இவ்வளோ சணல் வாங்க மாட்டேன்னு சில பேர். இங்கே இந்த அளவு இவ்வளோ ரோல் கட்டில் சுற்றி தேருக்கு வடம் போட்ட மாதிரி கிடக்கு அவ்வளோ வாள் அந்த பெரிய இறக்கின பட்டத்துக்கு.
Ananth view, Ananth view ஒன்று இருக்கு.
இப்படி ஒரு நாட்களுக்கு வந்து தண்ணிக்குள்ளே நின்று பட்டத்தை ஏற்றி வலிச்சு மழையும் பெஞ்சு கொண்டு கூட இருக்குது.
Ananth Ananth view.
இந்த நாட்கள்லாம் மறக்கல. அது உண்மையில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வாழ்க்கையில் வார ஒரு சந்தோஷமான அனுபவங்கள் தான் இதுகள் தான். பட்டங்களை பாருங்க சாடு ஒன்று பட்டம் பின்னுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் முகிலெல்லாம் கருத்து இருக்குது. அப்படி இருந்தும் கொஞ்சம் பட்டம் ஏற்றி விட்டுருக்கணும்.
சரி பின்ன நாங்களும் இந்த வீடியோ முடிக்க போகிறோம். பட்டங்களை உங்களுக்கு காட்டியிருக்கேன். இன்னொரு வீடியோவில் நான் உங்களுக்கு வடமராட்சியில் காட்டுற எங்களோட வித்தியாசம் வித்தியாசமான பட்டங்களை கண்டிப்பாக உங்களுக்கு காட்டுவேன். அது மட்டும் பார்த்து கொண்டுங்கோ. அப்போ நான் இன்றைக்கு இந்த வீடியோ முடிக்கிறேன். ஸோ ஓகே, நன்றி எல்லாருக்கும்.